திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் எண்பது மதுரைக் காண்டம் எழுகடல் அழைத்த படலம். ஸ்ரீ சுந்தரபாண்டியனார் தடாதகை தேவியுடன் எல்லையில் இருக்கின்ற ஹிமாத்ரி பர்வதம் வரையிலான ராஜ்யத்தை சத்ருக்கள் என்ற முட்களே இல்லாமல் ஆட்சி செய்து கொண்டு ஒரே வெண்கொற்றக் குடையின் கீழே ஆண்டு வருகின்றார். கடல்கள், தீவுகள், காடுகள், கோட்டைகள், பர்வதங்கள் அடங்கிய பூமண்டலம் எவருடைய தராசு முனையில் தாழாது வீழாது நிமிர்ந்து நிற்கின்றதோ அவருடைய கை மோதிர ரத்னம் போன்ற இந்த பாண்டிய நாட்டை ஆளுவதில் அவருக்கு என்ன சிரமம் இருக்கப் போகின்றது? ஸ்ரீ சுந்தரபாண்டியனார் ஆட்சியில் நாடே சந்தோஷமாக இருந்தது. இந்நாட்டில் யாகம் செய்யாதவர்களோ, ஆத்ம வித்யையில் ஈடுபடாதவர்களோ, ஈகை மனப்பான்மை இல்லாதவர்களோ, கெட்ட வழியில் செல்பவர்களாகவோ இல்லவே இல்லை. எல்லாம் கற்ற பிராமணர்களோ தாங்கள் பண்டிதர்கள் என்ற கர்வம் இல்லாமல் இன்னும் கற்க வேண்டும் என்ற ஆர்வமுடைய குழந்தைகள் போன்று இருந்தார்கள். நான்கு வர்ணத்தார்களும் நான்கு ஆசிரம வயது கிரமத்தில் உடல் தூய்மை, மனத் தூய்மை, செல்வத் தூய்மை, ஞானத் தூய்மை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இருகால் பிராணி, நான்கு கால் பிராணி, ஊர்வன, பரப்பன என்று நான்கு வித ஜீவ வர்க்கமும் ஹிம்சையற்று வாழ்ந்தன. இவ்வாறு அரசன் கட்டுப்பாட்டை கடைபிடித்ததனால் நாட்டில் சத்தியம், அகிம்சை, பெரியோர்களிடம் வினயம், தாழ்ந்தவர்களிடம் பரிவு என்ற நான்கு கால்களுடன் தர்மம் ஸ்திரமாக தழைத்தது. பசுக்கள், தானியங்கள், ஆபரணங்கள், வஸ்திரங்கள், தங்கம், வெள்ளி முதலான செல்வங்கள் முன்பு அருமை தெரியாதவர்கள் மற்றும் தகுதியற்றவர்களின் கையில் இருந்தவை தற்பொழுது விப்ரலப்தம் என்று பிராமணர்களுக்கு தானமாக வழங்கப்பட்டன. சத்பாத்திர தானத்தால் அவை பெருமை பெற்றன. மதிப்பில் உயர்ந்தவர்களை விப்ரலப்தே என்று சொல்வது மரபு. சைவர்கள், சக்தி உபாசகர்கள், வைஷ்ணவர்கள், தெய்வமே இல்லை என்று கூறும் சாங்கியர்கள், யோகாச்சாரியர்கள், பிரம்ம வித்தையில் கரை கண்டவர்கள், இவர்கள் எல்லோரும் எங்கெங்கோ போய்விட்டு கடைசியில் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானிடம் வந்து தங்களது புத்தி தெளிய வேண்டும் என்று சரணமடைகின்றார்கள். எம்பெருமானின் ஞான கீர்த்திகள் மூ உலகிலும் பரவியிருக்கின்றன. ஸ்ரீ சுந்தரபாண்டியனாரை பணிகின்றவர்களோ விரைவில் இவரே கதி என்று சரணமடைகின்றார்கள். இவரிடம் பகை கொள்கின்றவர்கள் கூட போர்க்களத்தில் தோல்வியுற்று உயிர் பிரிகின்றது என்று நினைக்கும்படி இருக்கும். ஆனால் அவர்களெல்லாம் உண்மையில் சூரிய மண்டலத்தை உடைத்து கொண்டு திரும்பி வந்து மறுபடியும் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் பாத நிழலில் கூடிவிடுகின்றார்கள். ஸ்ரீ சுந்தரபாண்டியனார் கவனித்தார், அவருடைய திருவாயிலிருந்து எவ்வளவு வார்த்தைகள் வந்தாலும் அவைகளெல்லாம் வேதமாகவே ஆகிவிடுகின்றது. எனவே வேதங்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிடுமே என்று மிக கொஞ்சமாகவே திருவாய் மலர்ந்து அருளுகின்றார் ஸ்ரீ சுந்தரபாண்டியனார். ஸ்ரீ மீனாட்சி தேவி முன்பு என்னென்ன விதிமுறைகளை வகுத்திருந்தாரோ அதே வரைமுறைகளை ஸ்ரீ சுந்தரபாண்டியனார் ஊர்ஜிதம் செய்தார். பகவான் சுந்தரபாண்டியனாக அரசாளும் போது அவருக்கு அன்னம், பிராணன், மனஸ், விஞ்ஞானம், ஆனந்தம் என்ற ஐந்து கோஷச் செல்வங்கள் அவரே பர்யஸ்த ஸ்வரூபமாக பானங்கம், மரகதங்கம் முதலான பல வடிவங்களில் மக்களின் வழிபாட்டிற்காக திருத்தோற்றம் கொண்டு விளங்கினார். எல்லாம் வல்ல ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் ஸ்ரீ சுந்தர பாண்டியராக இருந்து அரசாட்சி செய்வதால் தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் பெருமானை பாண்டிய நாட்டு மாப்பிள்ளை சுவாமி, ராணிக்கு உகந்த மணாளன், தமிழ்நாட்டின் அரசன் என்றெல்லாம் பெயர் சூட்டி மகிழ்ந்தார்கள். இவரைத்தானே உபனிஷத்துக்கள் எல்லாம் பரமாத்மா, பரபிரம்மம், பரஞ்சோதி என்று கொண்டாடுகின்றன. ஸ்ரீ மீனாட்சி தேவியின் மஞ்சக்காணி சொத்தான ராஜ்ய செல்வம் எங்கும் பெருகி வியாபித்து விட்டது. எதுவரை என்றால் ஸ்படிக வடிவமான கைலாச பர்வதத்தின் உச்சி சிகரத்தில் பரமேஸ்வரனுடைய ஒளி பிழம்பாக ஸ்வப்பிரகாச ராஜ்யலட்சுமியாக விளங்கினாள். ஸ்ரீ சௌந்தர பாண்டியனார் பிராமணர்கள் அனைவரையும் தம் தமது கடமைகளில் நிலைநிறுத்தினார். மக்கள் அனைவரும் இயல்பாகவே தர்மத்தில் ஈடுபட்டார்கள். எல்லோரும் புண்ணிய ஆத்மாக்களாக இருப்பதனால் யமனுக்கு வேலையே இல்லாமல் போய்விட்டது. மக்களின் பாப்பங்களுக்கு ஏற்ப தண்டனை அளிக்கக்கூடிய யமதர்மராஜனுக்கு செல்வாக்கு இல்லாமல் போய்விட்டது. இப்படி ஸ்ரீ சுந்தரபாண்டியனார் அரசாட்சி செய்து வருகின்றார். ஸ்ரீ சௌந்தர பாண்டியனார் குண்டோதரனுக்காக அன்னக்குழியோடு வைகை நதியையும் அழைத்தருளிய திருவரலாற்றினை திருவிளையாடலை ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் உபதேசித்தார். பின்னர் அகஸ்திய மாமுனிவர் சொல்லி அருளுகின்றார். அப்பெருமான் ஸ்ரீ சௌந்தர பாண்டியனார் காஞ்சனமாலையார் நீராடுவதற்காக ஏழு கடல்களையும் ஒரு சேர அழைத்த திருவிளையாடலை இனி சொல்கின்றேன் என்று கூறி எழுகடல் அழைத்த படலத்தை ஆரம்பிக்கின்றார். சொல்வதற்கரிய மெய்ப்பொருளாகிய சோமசுந்தர கடவுள் பாண்டியர் திருக்கோலம் கொண்டு எல்லா உலகங்களுக்கும் தண்ணிய வெள்ளை வட்டக்குடையால் நிழல் செய்து தருமநூல் வழியே செங்கோலை நடத்தி வருகின்ற இந்த நாளில் எம்பெருமானை தரிசனம் செய்வதற்காக ஞான நூலின் அரிய பொருளை உணர்ந்த அகஸ்தியர், ஆங்கீரசர், கௌதமர், காஷ்யபர், புலஸ்தியர், மார்கண்டர், வசிஷ்டர் என்ற சப்த ரிஷிகளும் இன்னும் களங்கமில்லாத முனிவர்களாகிய மற்றைய பெரிய தபோதனர்களும் தரிசனம் செய்து கொண்டு வருகின்றார்கள். அவ்வேளையில் வேதங்களை உணர்ந்த முனிவராகிய கௌதமரும் வந்து தரிசனம் செய்துவிட்டு செல்வார். அப்பொழுது ஒரு பகல் வேளையில் கௌதம மகரிஷியானவர் காஞ்சனமாலையாரின் மாளிகைக்குச் சென்றார். காஞ்சனமாலையாரும் அவர் வருகையை மகிழ்வோடு எதிர்கொண்டு நின்று உபசார வார்த்தைகள் கூறி வரவேற்று தங்கத்தினால் ஆன ஆசனம் தந்து அஞ்சலித்து கௌதம முனிவரிடம் ஒரு கேள்வி கேட்கின்றாள் காஞ்சனமாலையார். வஞ்சச் செயல்களை உடைய ஐம்பொறிகளை கடந்து அளவு கடந்த வேதத்தின் முடிவில் உள்ள பொருள் பரசிவமே என்று உணர்ந்த பெருந்தன்மை உடைய அடிகளே கௌதம மாமுனிவரே, இந்த ஜனன தொடர்ச்சியை ஒழிக்கும் ஒரு தவ நிலையை கூறுக என்று கேட்கின்றாள் காஞ்சனமாலை. கிருபையே உருவமெடுத்தால் போல கருணை சுரந்து முக மலர்ச்சி கொண்டு முனிவர்களுக்கெல்லாம் அரசராகிய கௌதம முனிவர் சொல்கின்றார். வெற்றி வாய்ந்த மலையத்வஜ பாண்டியனுடைய இல்லறக் கிழமை பூண்ட பெறுதற்கரிய கற்பினை உடைய காஞ்சன மாலையாரே, நீ முன்பு இயற்றிய தவத்தின் வலிமையால் எல்லா உலகங்களையும் ஈன்றருளிய உலக மாதாவாகிய தடாதகை பிராட்டியாருக்கு தாயாக ஆனீர்கள் தாங்கள். தனது ஆணை வழி நடக்கும் ஆன்ம கோடிகளுக்கு நன்மையை தரும் சிவபெருமானையே நல்ல மருமகன் என்று அழைக்கும் பெருஞ்செல்வத்தை பெற்றிருக்கின்றீர்கள். எனவே தாங்கள் அறியாத விரதங்களையா தவத்தையா என் போன்றவர்கள் அறிந்திருக்க முடியும்? தங்களுக்கு தெரியாத விரத மகிமையோ தவங்களோ இல்லை என்றாலும் தாங்கள் கேட்டதால் நான் சிறிது சொல்கின்றேன், கேளுங்கள் என்று கூறிய கௌதமா முனிவர் தொடர்ந்து உபதேசம் செய்யத் தொடங்குகின்றார். தவம் என்பது மானதம் எனவும் வாசிகம் எனவும் காயிகம் எனவும் மூன்று வகைப்படும். எல்லா தவங்களுமே திரிகரணங்களின் வழிபட்டனவாய் நிற்கின்றன. எனவே மானதம், வாச்சிகம், காயிகம் என்று எடுத்துக்கொண்டார். மானதம் எனப்படுவது மனத்தால் செய்யப்படும் தவம். வாச்சிகம் என்பது வாக்கால் செய்யப்படும் தவம். காயிகம் என்பது உடலால் செய்யப்படும் தவம். அதில் முதலில் மனத்தால் செய்யப்படும் தவம். அவைகள் என்ன என்ன என்று கௌதம முனிவர் விளக்குகின்றார். மனத்தால் செய்யப்படும் தவம் என்பவை தானம், தர்மம் இவைகளை செய்வதில் கருத்து வைத்தல். கருத்து வைத்தல் என்றால் இவைகளை செய்வதில் இச்சை கொள்ளுதல், பிற உயிர்களிடம் கருணை வைத்தல், தமக்கு பிறர் செய்த தீமைகளை பொறுத்தல், மௌன நிலையில் பொருந்தி நின்று சிவபெருமானை சிந்தித்தல், பஞ்சேந்திரியங்களையும் அடக்குதல், இவைகள் மனத்தினால் செய்யப்படும் தவம் ஆகும். இந்த மனத்தினால் செய்யப்படும் தவங்களிலே முதல் தவமாக கௌதம மாமுனிவர் கூறுவது தருமத்தின் மீது இச்சை வைத்தல், அதில் கருத்து வைத்தல். இதையேதான் அவ்வை பிராட்டியார் அறம் செய்ய விரும்பு என்று ஆத்திச்சூடியில் முதலாவதாக வைத்து அருளுகின்றார். அறம் செய்ய விரும்பு, இதில் அறம் என்பது தருமத்தை என்று பொருள்படும், செய்ய என்பது செய்வதற்கு என்று பொருள்படும், விரும்பு என்பது அதிக ஆசை கொள்க என்று அர்த்தம். எனவே அறம் செய்ய விரும்பு என்றால் தருமத்தை செய்வதற்கு அதிக ஆசை கொள்க, இச்சை கொள்க என்பது பொருள். அறம் செய்ய விரும்பு, எனவே மறம் செய்ய விரும்பாதே என்ற எதிரிடை பொருள் தானே பெறப்படுகின்றது. தருமம் செய்ய வேண்டும் என்பதுதான் கருத்துரை. அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை என்று திருக்குறள் இதனை கூறுகின்றது. அறம் செய்வதற்கு விருப்பம் எப்பொழுது உண்டாகும் என்றால், இந்த உயிர்களெல்லாம் பசி, பயம், பிணி, நீர்வேட்கை, கொலை, மானக்கேடு, சாக்காடு முதலியவற்றால் துன்பப்படுவதை பார்க்கும் பொழுதும் அல்லது மற்ற உயிர்கள் துன்பப்படுகின்றது என்பதனை கேட்ட போதும் இவ்வுயிர்கள் துன்பப்படுமே என்று அறிந்த போதும் அருள் சுரந்து அறம் செய்கின்ற விருப்பம் உண்டாகும். எல்லா உயிர்களிடத்தும் முழு முதல் பரம்பொருள் இருக்கின்றார். எனவே அப்பரம்பொருளின் அருள் கருணை என்கின்ற தன்மை அறம் செய்பவர்களிடம் உண்டாகும். அப்பரம்பொருளின் பேர் அருள் உடைமையை நாம் எவ்வாறு தெரிந்து கொள்கின்றோம் பிரத்யக்ஷமாக என்றால், தற்காப்புக்காக விலங்குகளுக்கு கொம்பும் குளம்பும் திண்ணிய தோலும் செறிந்த மயிரும் வாலும் எம்பெருமான் படைத்திருப்பதை பார்த்தாலே அப்பரம்பொருளின் பேர் அருள் உடைமை நமக்கு நன்றாக தெரிகின்றது. எனவே ஒரு அடியில் அறம் செய்ய விரும்பு என்று அவ்வை பெருமாட்டி கூறிவிட்டாள். தெய்வம் என்று ஒன்று உண்டு, முக்தி என்பது ஒன்று உண்டு. தெய்வத்தை அடைந்து முக்தி பெறுவது என்பது அறத்தால் உண்டாகக்கூடியது என்பதனை வலியுறுத்த ஓர் அடியால் அவ்வை பெருமாட்டி விளக்குகின்றார். அறம் செய்ய விரும்பு என்று இதனை மனத்தின் தொழிலாக அவ்வை பெருமாட்டி கூறியிருக்கின்றாள். தர்மத்தை மனத்தால் முதலில் விரும்ப வேண்டும், பின்னர் வாக்கினால் அதை சொல்ல வேண்டும், காயத்தினால் செய்ய வேண்டும். எனவே தர்மத்தை செய்ய வேண்டும் என்று முதலில் மனத்தால் விரும்பு, அறங்களை வாக்கினால் சொல்ல வேண்டும் என்று அதனையும் விரும்பு, தர்மங்களை காயமாகிய உடம்பினால் செய்ய வேண்டும் என்று அதனையும் விரும்பு என்று வலியுறுத்த அறம் செய்ய விரும்பு என்று அறிவுறுத்தினாள்.
மனத்தின்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீரபிற என்பது திருக்குறள். எனவே மனம், வாக்கு, காயம் இந்த மூன்றும் ஒரு திறப்பட்டு ஒற்றுமைப்பட்டு நிற்பதே அறம். எனவே தர்மத்தை நினைக்க விரும்பு, தர்மத்தை நினைக்கவும் சொல்லவும் விரும்பு, தர்மத்தை நினைக்கவும் சொல்லவும் செய்யவும் விரும்பு என்று தனித்தனியாக அறம் செய்ய விரும்பு என்பதனை தனித்தனியாக பிரித்து பொருள் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மனத்தில் தர்மத்தின் வாசனை வீசினால் ஒழிய வாக்கிலும் காயத்திலும் அது அமையாது. எனவேதான் அறம் செய்க என்று அவ்வை பெருமாட்டி கூறாமல் அறம் செய்ய விரும்பு என்று கூறுகின்றாள். விருப்பம் என்பது மனத்தில் தோன்றுகின்ற ஒரு பண்பு. தர்மம் என்ற ஒன்றே இம்மை பயனாகிய பொருள் இன்பங்களையும் மறுமை பயனாகிய முக்தியையும் தரவல்லது. எனவே அறம் செய்ய விரும்பு என்று முதலிலே கூறுகின்றார் அவ்வை பெருமாட்டி. இம்மை மறுமை வீடு என்ற மூன்றையும் கொடுக்கக்கூடியது தர்மம். அறம் செய்ய விரும்பு என்று எட்டு மாத்திரைகளில் அவ்வை பெருமாட்டி இதனை அமைக்கின்றார். ஏனென்றால் தர்மத்திற்கு அறத்திற்கு அங்கங்கள் எட்டு. அவை ஐயப்படாமல் இருத்தல், விருப்பு இன்மை, வெறுப்பு இன்மை, மயக்கம் இன்மை, பழி நீக்கல், அழிந்தோரை நிறுத்தல், அறம் விளக்கல், பேரன்பு உடைமை என்று அறத்திற்கு உறுப்புகள் எட்டு. அதோடு கொல்லாமை, ஐம்பொறி அடக்கல், பொறை, அருள், அறிவு, வாய்மை, தவம், அன்பு என்று அஷ்டபுஷ்பங்கள் என்று மனத்தால் பூஜிப்பதாகிய அதனையும் இது குறிக்கின்றது. அறம் செய்ய விரும்பு என்பதில் முதல் எழுத்து ஆ, நிறைவு எழுத்து பூ. இது தேவகதிக்கு உரிய எழுத்து. எனவே அறம் செய்ய விரும்புபவர்களுக்கு தேவகதி கிடைக்கும் என்பதை உணர்த்துகின்றார். அறம் செய் என்று சொல்லாமல் அறம் செய்ய விரும்பு என்று சொல்லியிருக்கின்றாரே. அறம் செய் என்று சொன்னால் அறம் செய்வதற்கு தேவையானது பொருள். எனவே அது பொருள் உடையார்களுக்கு மட்டுமே அறம் செய்ய முடியும் என்று அர்த்தப்பட்டுவிடும். பொருள் இல்லாதவர்கள் அறம் செய்ய முடியாமல் போய்விடும். அந்த வருத்தம் தீர்ப்பதற்காக அறம் செய்ய விரும்பு என்றார். எனவே அறம் செய்ய விரும்புவதற்கு பணமோ பொருளோ திரவியமோ ஏதும் தேவையில்லை. மனத்தினால் விரும்பினாலே வரும் புண்ணியத்தை அடைய வேண்டும். பொருள் இல்லாதவர்களும் செல்வம் இல்லாதவர்களும் கூட அறம் செய்வதால் வரும் புண்ணியத்தை அடைய வேண்டும் என்று இரக்கம் கொண்டு அறம் செய்ய விரும்பு என்று அருளியிருக்கின்றார். பொருள் இல்லாதவர்கள் செல்வம் இல்லாதவர்கள் அறம் செய்ய வேண்டும் என்று விருப்பம் கொண்டாலே அந்த விருப்பமே தகுந்த காலத்தில் அவர்கள் அறம் செய்வதற்கு காரணமாக அமைந்துவிடும்.
அறம் செய்ய விரும்பு என்று மூன்று சொற்களால் கூறியிருக்கின்றார். ஏனென்றால் அறம் செய்வது என்பது அறம் செய்தல், அறம் செய்வித்தல், அறம் செய்வதற்கு உடன்படுதல் என்று மூவகைகளாலும் மூன்று வகைகளாலும் அறம் வேண்டப்படும். எனவே மூன்று சொற்களால் அமைக்கின்றார். அறம் செய்ய விரும்பு என்று கட்டளையிட்டு அருளுகின்றார். ஏனென்றால் எல்லாம் அறத்துப்பாலில் அடங்கியிருப்பதாலும் இம்மை முதலான பயன்களை தருவதாலும் அப்பெரும் பயன் விளைவு அதனை நோக்கத்தில் கொண்டு கட்டளை வாக்கியமாக இதனை அமைத்திருக்கின்றார். அறத்தில் சிந்தனை செலுத்தாமல் பொருள் ஈட்டுவதிலேயே வாழ்நாளை போக்குபவர்களை நோக்கி அறம் செய்ய விரும்பு என்று முதலில் கூறுகின்றார். அறம் செய்ய விரும்புதல் என்று நினைப்பு மாத்திரம் உடையவர்களை நோக்கி நீங்கள் சொற்களாலும் அறம் செய்யுங்கள், பின்னர் உடலாலும் அறம் செய்யுங்கள் என்று வலியுறுத்துகின்றார். அறம் அது ஒரு முறை செய்தால் போதும், இது போதும் என்று நினைப்பவர்களை நோக்கி அதனை விட்டுவிடாமல் மீண்டும் மீண்டும் செய்வதற்கு விரும்புங்கள் என்று மூன்றாவது வகையாகவும் சொல்லி அருளுகின்றார். அறம் செய்ய என்றும் விரும்பு என்பதிலும் தமிழின் வல்லினம், மெல்லினம், இடையினம் என்ற மூன்று இனத்தைச் சேர்ந்த எழுத்துக்களையும் அமைத்திருக்கின்றார். ஏனென்றால் அறம் விரும்புவது என்பது வலிமை படைத்தவர்கள், மெலியவர்கள், இடையவர்கள் என்று மூன்று வகைப்பட்ட மக்களும் அறத்தை விரும்ப வேண்டும் என்பதற்காக, அறம் செய்ய விரும்ப வேண்டும் என்பதற்காக. அறம் செய்ய விரும்பு என்பது அறம் செய்ய இதனை சேர்த்து அறஞ்செய என்று அருளியிருக்கின்றார். அறம் என்பதில் இருக்கின்ற மகர ஒற்று ம கெட்டு அறஞ்செய என்று அருளியிருக்கின்றார். ஏனென்றால் அறம் செய்பவர்களுக்கு ம என்ற மலம் திரியும் என்பதனால் அறம் செய்ய என்று சொல்லாமல் அறஞ்செய என்று மகரம் கெடும்படி அருளியிருக்கின்றார். அதோடு அறம் செய்ய விரும்பும் பொழுது உள்ளம் திரிபு இன்றி இருக்க வேண்டும் என்பதையும் உள்வைத்து அருளியிருக்கின்றார். அறம் என்று பொதுவாக கூறப்படவே முப்பத்தி இரண்டு அறங்களும் இங்கே உணர்த்தப்படுகின்றன. ஆ என்று அறம் செய்ய விரும்பு என்பதில் ஆ என்ற எழுத்தை ஆரம்பித்து விரும்பு என்று உ என்பதில் நிறைவு செய்து அகாரத்தில் ஆரம்பித்து உகாரத்தில் நிறைவு செய்திருக்கின்றார். எண்களை தமிழில் எழுதும் பொழுது ஆ என்பது எட்டு என்ற எண்ணை குறிக்கும், உ என்பது இரண்டு என்ற எண்ணை குறிக்கும். எட்டும் இரண்டும் என்பது சிவம் சக்திகளின் இலக்கணம் ஆகும். எட்டும் இரண்டும் சேர்ந்தால் பத்து. அந்த பத்து என்பது யா என்ற எழுத்தை குறிக்கும். ஸ்ரீ பஞ்சாட்சரத்தில் யா என்ற அக்ஷரம் ஆன்மாவை குறிக்கின்றது. எனவே ஆன்ம இலக்கணத்தையும் அறிதல் வேண்டும், அதோடு சிவசக்தியின் இலக்கணங்களையும் அறிய வேண்டும் என்பதனை குறிக்க அகாரத்தை முதலில் வைத்து அறம் செய்ய விரும்பு என்று உகாரத்தை நிறைவில் வைத்து அருளியிருக்கின்றார் அவ்வை பெருமாட்டி. இந்த அறம் என்பது அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல், பகைமை, செருக்கு, கரவு, களவு, இகழ்வு முதலான தீய குணங்களையெல்லாம் அறம் செய்பவர்களிடத்தும் மற்றவர்களிடத்தும் அது அறுப்பதற்குரிய கருவியாக நிற்கும். எனவே அதற்கு அறம் என்று பெயர். அவா அற அழித்தலால் அறம் எனப்படுமே என்பது அகஸ்திய சூத்திரம். எனவே அறம் செய்ய விரும்பு என்று மானதம், வாச்சிகம், காயிகம் என்று மூன்று கரணங்களால் செய்யப்படும் தவத்திலே முதலாவதாக இருக்கின்ற மானதம் என்பதனால் செய்யப்படும் தவங்களிலே முதன்மையாக இருப்பது தர்மத்தை செய்ய விரும்புதல், அதன் மேல் இச்சை வைத்தல். இதுவே மற்றைய தர்மங்களுக்கெல்லாம் ஆதாரமாக அடித்தளமாக இருக்கின்றது. அதையே அவ்வை பெருமாட்டி ஆத்திச்சூடியில் முதல் சூத்திரமாக வகுத்து அருளியிருக்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.